ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு காலகட்டம் சினிமாவில் உச்சத்துல பீக்கில் வளர்ந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு லைட் மேனுடைய மகன், ஒரு எட்டு வயசு பையன், படப்பிடிப்பு தளத்துக்கு கூட்டு வந்துடுறாரு. பாத்துக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க, படப்பிடிப்பு தளத்துக்கு கூட்டு வராரு. எம்ஜிஆர் கூப்பிட்டு அந்த லைட் மேன் கேட்கிறாரு, என்ன அந்த பையன் படிக்கலையான்னு. படிக்க காசு இல்லைங்கிறான். உடனடியாக தன்னுடைய பணத்துல எம்ஜிஆர் தொடக்க பள்ளி என்கிற ஒரு பள்ளியை நிறுவுகிறார். இன்னைக்கும் அந்த பள்ளி அரசு உதவி செய்ய உதவி பெறும் பள்ளியாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர் இருக்கிற வரைக்கும் அவரால் தொடங்கப்பட்ட பள்ளி அவருடைய பணத்தில் நடத்தப்பட்டது. ஏழை எளிய மக்கள் படிக்க வேண்டும் என்று தொடக்கப்பள்ளி தொடங்கிய எம்ஜிஆர் எங்க? விஜய் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் சொல்லி எல்கேஜிக்கு ஒரு லட்ச ரூபாய் வசூல் பண்ற நீங்க எங்க? போல சாலி கிராமத்துல இன்னைக்கு விஜயா மருத்துவமனை இருக்கு இல்லையா, அதுக்கு அது இருந்த பக்கத்திலேயே தன்னுடைய தாயார் பெயர்ல ஒரு மருத்துவமனை நடத்துறாரு, இலவச மருத்துவமனை. எப்போ முதலமைச்சராக வந்த பிறகு கிடையாது, முதலமைச்சராக வருவதற்கு முன்பாகவே நடத்துறாரு. இன்னைக்கு வந்து நீங்க எம்ஜிஆரோட ஒப்பிடுறீங்க. எம்ஜிஆரோட ஒப்பிடுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கணும்ல. நான் வந்து எம்ஜிஆரை போல கருணை கொண்டவன், எம்ஜிஆரை போல மனிதநேயம் கொண்டவன். உங்க வீட்டு வாசல்ல உங்க கட்சிக்காரன், உங்க தொண்டர்கள், உங்க ரசிகர்கள் வந்து நின்னா என்னைக்காவது பார்த்ததா செய்தி உண்டா? என்னைக்காவது அந்த நீலாங்கரை சாலையினுடைய கதவுகள் திறக்கப்பட்டிருக்கா? யாவது ராமாபுரம் தோட்டத்தினுடைய கதவுகள் மூடப்பட்டிருக்கா? எம்ஜிஆரும் நீங்களும் ஒன்னா? முதல்ல ராமாபுரம் தோட்டத்துல எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு கிடையாது, எம்ஜிஆர் ஒரு நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் போது ஆயிரக்கணக்கான பேர் நிற்பான். அந்த எத்தனை நூறு பேர் நின்னாலும் வந்து அத்தனை பேரையும் பார்த்துட்டு, அத்தனை பேருக்கும் கை கொடுத்துட்டு, அத்தனை பேரையும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டு, அத்தனை பேருக்கும் அணையா விளக்கு போல ராமாபுரம் தோட்டத்துல சாப்பாடு என்னைக்கும் போச்சு.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.